Punjab Mukundpur கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது 20 வயது மகளுடன் வசித்து வந்துள்ளார். இவரது கணவர் திடீரென உயிரிழந்தார். அதன் பின்பு மகளை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தின் பேரில் 50 வயது நபரை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். மூன்று பேரும் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் மகள் வீட்டில் தனியாக இருந்தபோது தாயின் இரண்டாவது கணவர் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது குறித்து தாயிடம் கூறினால் கொலை செய்து விடுவதாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் அந்த பெண்ணும் இது குறித்து தாயிடம் கூறாமல் இருந்துள்ளார். இதனை பயன்படுத்தி அந்த நபர் பெண்ணை பல முறை கொடுமை செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் இதனை தாங்கிக் கொள்ள முடியாத பெண் புரேன் என்ற கிராமத்தில் வசிக்கும் தன்னுடைய தாய்மாமாவை தேடி சென்றுள்ளார். மேலும் அவரிடம் நடந்தவற்றை கூறி கதறியுள்ளார். அப்போதுதான் அந்த பெண் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. உடனே காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன்படி அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். உடல்நிலை மிகவும் மோசமான இந்த இளம்பெண் மருத்துவ பரிசோதனையில் உள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.